Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் எட்டாம் நாள், திருதியை திதி இன்று மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை. திருவோணம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்சம்பவங்கள், நல்ல அறிமுகங்கள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், பணவரவினை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே பாக்கியம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதியுடைய பார்வையில் இருக்கிறார். மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் நீடிக்கும். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் சுபத்துவமாகவும் அருமையான உச்ச வலிமையோடும் இப்போ ஒரு மூணு மாத காலத்துக்கு இருப்பார் இல்லையா? எல்லா அமைப்புகள்லையும் கடந்த காலத்தில் எந்தெந்த அளவிற்கு கஷ்டப்பட்டீங்களோ, வேலையில் கஷ்டம், தொழிலில் கஷ்டம், வியாபாரத்தில் கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள உறவு சரியில்லாமல் இருக்க நிலைமை, என் தகுதி கேட்டார் போல் வேலை கிடைக்கல, பண வரவுகள் இல்லை, கடன் தொல்லை அளவுக்கு அதிகமாக இருக்குது, கழுத்தை பிடிக்கிற அளவிற்கு ஆரோக்கிய குறைவுகள் இருக்கின்றன, எல்லா நிலைமைகள்லையும் என்னால் சமாளிக்க முடியல, இந்த மாதிரியே ஒரு நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க. எல்லா லெவல்லையும் உங்களால் எழுந்திருச்சு மேலே வர முடியும். இப்போது இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் என்பதற்கான ஆரம்ப ஆயத்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல இன்னைக்கு ராசிநாதன் இருக்கிறனால தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு வாரத்திற்குள்ளேயே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ற ஒரு கோவில் அமைப்புகளுக்கு போய் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் அனைவருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். ரெண்டு எட்டாம் இடங்கள்ல இன்றைக்கு குருமங்கல யோகம்னு சொல்லப்படக்கூடிய குரு செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இது வந்து பண வரவிற்கு, அதுவும் எதிர்பாராத பண வரவுன்னு சொல்கிறோம் இல்லையா? ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், அல்லது இவர் பணம் கொடுப்பார்னு எதிர்பார்த்தா அவர் பணம் கொடுக்காம காலை வாரி இன்னும் ஒருத்தர் கேட்காமலே தூக்கி கொடுக்குறாரியா, பரவாயில்லையா, கடவுள் நம்மளை காப்பாற்றுறாரியா நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான எதிர்பாராத தன வரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்தே அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குதுங்க.
என்ன ஒன்று, கொஞ்சம் கோவப்படுவீங்க அதிகமாக. வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு விதத்தில் சொல்லலாம். யாராவது ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணுறதுலேயும் கவனமாக இருக்கணும், யாராவது ஒருத்தரை திட்டுறதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து ஏதாவது ஒரு உரிமையோடு திட்டுறதா நினைக்க போக அந்த இடத்துல இது திட்டு வாங்கினவர் வந்து என்னையா இவர் இப்படி பேசிட்டாரே என்கின்ற மாதிரியாக சில மன வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும் என்பதால் சொல்லில் வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே நேரம் கட்டிடத்துறை, பூமி சார்ந்த துறைகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வருமானங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் அமர்ந்து மாமன் மச்சான் உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். அவரவருடைய ஜாதக பிறந்த ஜாதக தசாபுக்தி வலிமைகளுக்கு ஏற்ப அத்தை மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அத்தை பசங்க மாமா பசங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாமன் மச்சான் வகையறால ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவியோட கூட பிறந்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, மா மச்சான்மார்கள்னு சொல்லுவோம். அவர்களால் இது வரைக்குமே இந்த உதவி இல்லை அந்த உதவி இல்லை நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த வகையான தன்னுடைய அண்ணன் தம்பி அல்லாத மற்ற ஏனைய உறவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டுத் தொழிலில் ஆரம்பத்தில் கொஞ்சம் கசப்புகள் இருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தால் எல்லாருக்குமே நல்லதுன்ற மாதிரியான சில படிப்பினைகள், சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. ஏழாம் இடம் போலவே ஆறாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருப்பது ஒரு நிலையில நல்லதொன்றாக ஒன்று அமையும். சிலருக்கு மட்டும் செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்துல குருமங்கள யோகம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாளை சொல்லலாம். செவ்வாய் எப்போவுமே மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கும் பொழுது அபரிமிதமான நன்மைகளை கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக செய்வார். உங்களுக்கு மங்களகாரகன்னு சொல்லப்படக்கூடிய இந்த செவ்வாய் தானே ராஜயோக கிரகம். பத்தாம் அதிபதியும் அவர் தான், அஞ்சாம் அதிபதியும் அவர் தான். அப்போ இந்த செவ்வாய் எப்பொழுதெல்லாம் சுபத்துவமாக மூன்று ஆறு பத்து பதினொன்றில் வருகிறாரோ அப்போதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. இப்போ என்னங்க நன்மை இருக்க போது? கடந்த மூணு நாலு வருஷமாக கடகராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே தூக்கி விடக்கூடிய, கைதூக்கி விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிணத்துல உள்ள ஒருத்தர் விழுந்துட்டாரு, நம்ம தான் அவரை தூக்கி விடணும்னு சொல்லிட்டு பிறர் உதவி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிறரிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் எல்லாம் விலக ஆரம்பித்து விட்டது என்பதை மனம் நம்பக்கூடிய அளவிற்கு நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் மனசு நம்பணும்னா அதற்கேற்ற மாதிரி பலன்கள் நடக்கணும் இல்லையா, அந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் நடக்க ஆரம்பிக்கின்ற சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் இப்போது ஐந்தாம் இடத்துல பஞ்சமத்தில், குறிப்பாக குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய புத்திரர்கள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி கொஞ்சம் பயந்து கொண்டிருந்த நிலைமையெல்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு மாறும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க, அது இல்லை இது இல்லை, அது கிடைக்கல இது கிடைக்கல, ஒரு ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக என்னன்னே தெரியல, தம் பிடிச்ச மாதிரி அப்படியே இழுத்து கட்டிக்கிட்டு கிடக்குது, ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது, மூவ் ஆகிறது இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியாக எதுவுமே நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இதோ படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கிறது என்பதற்கான மாறுபட்ட அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. அஷ்டமச்சனி நடந்தாலும் கூட வேதை அமைப்பின் காரணமாக செவ்வாய் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெருத்த சோதனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சகோதர உறவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நான்கு பத்தாம் இடங்களில் குருமங்கல யோகம் செயல்படக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தில் அம்மா கூட மட்டும் கொஞ்சம் கருத்து வேற்றுமை வரும். அட்டமாதிபதி இன்றைக்கு நான்காம் இடத்துல உட்காந்துருக்கிறார் இல்லையா, அம்மா சொல்லுகின்ற சில விஷயத்தை நம்ம கேட்க முடியாமல் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, அதனால கொஞ்சம் குற்ற உணர்ச்சி வரக்கூடிய அமைப்பு. என்னடா பெத்த தாய், தெய்வத்தை விட மேலான தாய் இன்றைக்கு சொல்லியும் அதை செய்ய முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறாங்களே, அல்லது நம்ம கூட வந்து அம்மா மேலே ஏதாவது ஒரு கோபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த பாருங்க, அவங்களுக்கு அண்ணனுக்கு இப்படி செய்கிறாங்க, அக்காவுக்கு இப்படி செய்கிறாங்க, தம்பிக்கு தங்கச்சிக்கு செய்கிறாங்க, எனக்கு மட்டும் செய்ய மாட்டேன்றாங்கன்ற மாதிரியாக நான்காம் பாவகத்தில் கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய அமைப்புகளின் காரணமாக தாயின் மீது ஏதேனும் ஒரு நிலையில் கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகள் தோன்றக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட மாலை நான்கு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சூழல்களின் அடிப்படையில் கன்னிராசிக்காரர்கள் எதையும் அப்படியே ஒரு மாதிரியாக சிலிர்த்து எழுந்திருக்கக்கூடிய வெற்றிகள் காணக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வாகனத்தில் இன்றைக்கி செலவுகள் வரும். ஏதாவது ஒன்று டக்குன்னு ரொம்ப நாளாக நம்ம இழுத்து பிடிச்சி இந்த வண்டியை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், எப்படா மாற்றுறதுன்னு தெரியல, ஆனால் பாருங்கள் இன்றைக்கி செலவு வச்சிருச்சு பாருங்கன்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு சிறிய செலவுகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு தைரியத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே ஒரு முடிவெடுக்க முடியாமல் தயங்கி தயங்கி ஒத்தி போட்டுக்கிட்டு இருந்த விஷயத்துலலாம் இன்றைக்கி துலா ராசிக்காரர்கள் டக்குன்னு ஒரு விஷயத்தை அப்படியே செய்வீங்க. வர்றது வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் சமாளிச்சுக்கலாம், சும்மா பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தால் எப்படிங்க நிலைமை என்கின்ற மாதிரியாக எதிலும் ஒரு தைரியத்தோடு செயல்பட்டு அந்த தைரியம் உங்களுக்கு உபயோகப்படக்கூடிய அளவில் நல்ல விதமாகவும் மாறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் செவ்வாய் மங்களகாரகனாகிய செவ்வாய் வந்து எப்போது சுபத்தன்மையோடு இருக்கிறாரோ அப்போது மங்கள நிகழ்வுகள் அந்த குடும்பத்தில் நடக்கணுன்ற ஒரு விதி.
இது வரைக்குமே துளாராசிக்காரர்கள் வீட்டில் வந்து எதுவுமே நல்லபடியாக நடக்கலைங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு மூன்று அல்லது நான்கு மாத காலத்திற்குள் நீங்கள் நினைக்கக்கூடிய மங்கள விஷயங்கள் நடக்கின்ற ஒரு சிறப்பான துவக்க நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் இன்றைக்கு ரொம்ப நல்ல அமைப்பில் இருக்கின்றன. குறிப்பாக ரெண்டாம் இடத்துல பணவரவை குறிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருப்பதும் எதிலும் கொஞ்சம் கஷ்டங்கள் கவலைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய இனிய நாளாகவே அமைஞ்சிருக்குங்க துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பணவரவுகளுக்கு ஏற்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. வேலை தொழில் வியாபாரங்களில் இது வரைக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியான டிஸ்டர்ப்டில் இருந்தவங்க எல்லாருக்குமே எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணணும், இது நமக்கு தேவையா அது நமக்கு தேவையான்றதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்னைக்கு. சொல்லி பிழைப்பவர்கள் பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு புனிதமான ஆசிரிய பணியை கொண்டவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே பெரிய அளவில் நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஜோதிடம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இதனால் வரைக்கும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்க முடியாமல் போனது எல்லாத்துலேயுமே இன்றைக்கி பாருங்கள், தேடி கூப்பிட்டு வாங்க நாளைக்கு தானே கொடுக்கணும் இன்றைக்கே கொடுத்துட்றேன்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுடைய வாக்குறுதியை நீங்களே நல்லபடியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஐந்து ஒன்பது கூடியவர்கள் இணைந்து ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அதிகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்ல முடியும். ஒரு முப்பது நாட்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய மாற்றத்தின் மூலமாக உயரிய அந்தஸ்து கௌரவம் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்திருந்தவங்க, அரசு வேலை எதிர்பார்த்திருந்தவங்க, ஒரு இடத்துல மேனேஜர் மாதிரியான அல்லது அதை விட உயர்வான சில நிலைகளில் நமக்கு வந்து இன்னும் அது கிடைக்கிறதுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினச்சவங்க எல்லாருக்குமே இதுவரைக்கும் இடையிலிருந்த நந்திகள் தடைக்கற்கள் எல்லாமே விலகக்கூடிய அமைப்பில் டக்கு டக்குன்னு ஒரு முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே ஒன்று கூடி இன்றைக்கு கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் என்னென்ன விஷயம் உங்களை தொந்தரவு பண்ணுச்சோ, உடம்பு சரியில்லை, கடன் ச இதாக இருக்குது, குடும்பம் சரியில்லை, கணவன் மனைவி உறவு சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அருமையாக தீரக்கூடிய ஒரு யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு rasipalan நிகழ்ச்சி தொடரும்.
மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் சேர்ந்து விபரீத ராஜயோகம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. குரு பகவான் இன்றைக்கு சூரியன் செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினால சில பேருக்கு வெட்டி அலைச்சல்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிராவல் வந்து அந்த டிராவல் மூலமாக எதுவும் நடக்காமல் போகிறக்க அமைப்பு. அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபக்திக்கு ஏற்றாற் போல் பைக் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் போகிறது, பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, காரில் போகிறதுன்னு ஏதாவது ஒன்று இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளே ஒன்று நடந்து ஏகப்பட்ட எதிர்பார்ப்பில் போய் டக்குன்னு என்னங்க அது இந்த இடத்துல இவர் வந்து இப்படி வந்து பார்த்ததுக்கு ஒரு ஃபோன்லேயே பேசிட்டு போயிருக்கலாமேன்ற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மை கூடிய ஒரு பயணங்கள் இருக்கக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே நேரம் இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய பங்குச்சந்தை யூக வணிகம் அமைப்புகளில் கடந்த காலத்தில் பண நஷ்டத்தை அடைஞ்சவங்க எல்லாருக்குமே இழந்த பணத்தை ஓரளவிற்கு திரும்ப கொண்டு வரக்கூடிய ரெக்கவரின்னு சொல்லுவோம் இல்லையா, அன்னைக்கு பணம் விட்டங்க இன்னைக்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு வந்துருச்சுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பண வரவுகள் வரக்கூடிய உங்களுடைய பணமே உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு யோக சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் மங்களகாரகன் அருமையான அமைப்பில் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவின் சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் பூர்வீகம் தாத்தா போன்றவர்களுடைய சொத்துக்களில் ஏதாவது தகராறுகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலேயே குறிப்பாக ஒரு பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்குள்ள சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ள எது எதெல்லாம் உங்களை சங்கடப்படுத்துச்சோ, யாரை ஜெயிக்க முடியல, எதை ஜெயிக்க முடியலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மனக்கட்டுப்பாடு உள்ள நாளாக இப்போது கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமையும். கும்பராசிக்காரர்கள் எப்போவுமே தனக்குத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இந்த இடத்துல சிலிப்பானோ அந்த இடத்துல சிலிப்பானோ, ஏன் நமக்கு இந்த நிலைமை, இந்த பழக்கத்தை ஏன் என்ன வச்சுக்கிட்டு இருக்கோம், இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்ன நமக்கு ஏன் இருக்குது என்பதில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக யோசிக்கக்கூடியவர்கள் என்பதால் மனக்கட்டுப்பாடோடு இப்போது உங்களிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற பழக்க வழக்கங்களை விலக்கி வைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கும்பத்திற்கு யோகத்தின் ஆரம்ப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று நம்முடைய மூல நூல்கள் பெருமையாக சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இப்போது செவ்வாய் இருக்கிறார். கூடுதலாக உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பது பத்துக்குடையவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கின்றது. ஜென்மச்சனியின் காரணமாக மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரியான தெளிவற்ற தன்மையில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் நல்லபடியாக முடியும், கவலைப்படாதீங்க, பல்ல கடிச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நாள் தான், இன்னும் சில மாதங்கள் தான், இது அப்படியே போனால் கூட உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துவிடும் என்கின்ற ஆறுதல் அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப்பில் நல்லா இருக்காது, கேரியர் கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃபும் நல்லா இருக்கும், ஆனால் கேரியரில் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய மன அழுத்தம், தேவையாக இந்த வேலைக்கு போனது, இந்த மாதிரி ஷிஃப்ட்டில் மாட்டிக்கிட்டோமே, சம்பளமே கிடைக்க மாட்டேங்குதே, ஒன்றுக்கு பத்தா வேலை பார்க்குறோமே, இவ்வளவும் முடியலையே, இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்குதே என்கின்ற மாதிரியாக மன அழுத்தங்களோடு போனாலும் கூட எல்லா நிலைமைகளிலையும் தீர்வுகள் இருக்கின்றன. உழைப்பை மெச்சி வேறு எதுவுமே கிடையாது. இந்த உழைக்கிறதுனால நமக்கு நல்லதுகள் தான் நடக்கும் என்கின்ற ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஐயா சூரியன் செவ்வாய் வலுத்தவர் வந்து செல்வாக்கு மிக்கவர், ரொம்ப வலுத்தவர், பெரிய அளவில் செல்வாக்கோட இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்குறார். உண்மைதாங்க, யார் ஒருத்தருங்க செல்வாக்காக இருப்பார், ஒரு அதிகாரம் பண்ணுறவர் செல்வாக்காக இருப்பார் இல்லையா? சூரியனும் செவ்வாயும் அதிகார கிரகம் தானே. சூரியன் அரச கிரகம்னா செவ்வாய் தளபதி கிரகம். ஒருவர் தலைவராக இருந்தால் அந்த தலைவர் சொல்கிறத கேட்கறதுக்கு அதுக்கு கீழே ஒரு இடத்துல ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரியாக சூரியன் செவ்வாய் வலுத்தவர்கள் உண்மையிலேயே செல்வாக்கு மிக்கவராக இருப்பார்கள் என்பது உண்மை என்றாலும் கூட, நான் அடிக்கடி ஜோதிடத்தில் சில நுணுக்கமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரேன் இல்லையா? நிறைய பேர் சூரியன் செவ்வாய் ஒரு ஒரு கிரகம் வலுத்திருக்கு, அந்த கிரகம் வலுத்திருக்கின்ற நேரத்தில் அந்த வலுத்திருக்கின்ற நாளில் ஏகப்பட்ட குழந்தைகள் பிறக்குது. அரசர்கள் பிறந்த நாளில், மந்திரிகள் பிறந்த நாட்களில், முதன் மந்திரிகள் பிறந்த நாட்களில் அதே அமைப்பில் வேற குழந்தைகள் பிறக்கவே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. உண்மைதாங்க. ஆனால் நாங்கள் இந்த சில லக்கணம்னு ஒன்று சொல்கிறோங்க. அரசர்கள் பிறந்த நாளில் அதே நாளில் வந்து ஏகப்பட்ட குழந்தைகள் பிறந்திருக்கும். உதாரணமாக ஒருவர் முதல்வராக இருக்கிறார், ஒருவர் பிரதமராக இருக்கிறார், ஒருவர் அதிபராக இருக்கிறார், எம்எல்ஏ எம்பின்னு அவங்கவுங்க தகுதி கேட்டார் போல் மாவட்டத்திலேயோ மாநிலத்திலேயோ மிகப்பெரிய அளவில் நாட்டிலேயோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் கூட அவர்கள் பிறக்கின்ற அதே நாளில் மற்ற குழந்தைகள் பிறந்தவர்கள் எல்லாருமே அவங்களும் அந்த மாதிரியான அதிகாரத்தில் இருக்கணும்ல அப்படின்னு சொன்னால், இதைத்தாங்க ஜோதிடம் சில நுண்ணிய பகுதிகளாக பிரித்து ஒரு நாள் என்பதை பனிரெண்டு லக்னமாக பிரிக்கிறது. இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய அந்த லக்னத்தின் அடிப்படையில் லக்னம் வலுத்து சூரியன் செவ்வாய் வலுத்தவர்கள் மட்டுமே அரசர்களாக செல்வாக்கு உள்ளவர்களாக இருக்கிறார்களே தவிர லக்னம் வலுக்காதவர்கள் அனைவருமே எளியவர்களாக இருந்து கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு லக்னம் வலிமையான ஒரு லக்னத்தில் இருக்கக்கூடியவர் அந்த ரெண்டு மணி நேரத்தில் பிறந்தவர் மட்டும். அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் வேற யாரும் பிறக்கலையான்னு கேட்டால் உண்மையை சொல்லப்போனால் லக்னம் வலுத்தவர்கள் பிறக்கக்கூடிய ஒரு அதி உன்னத பிறவி பிறக்கக்கூடிய அதே லக்னத்தில் சாதாரணமானவர்கள் பிறப்பதில்லை என்பது தாங்க உண்மை.
இதை எல்லாத்தையுமே நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா நிலைமையிலையும் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் அல்லாது பிறப்பதற்கான அமைப்புகள் இருக்கின்றன என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்குமே தவிர, உன்னத லக்னங்களில் செல்வாக்கு மிக்கவர்கள், பெரிய அளவில் பணக்காரர்கள், பெரிய அளவில் பிரதமர்களாக, ஜனாதிபதிகளாக, முதல்வர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிறக்கின்ற லக்னத்தில் சாமானியவர்கள் பிறப்பதில்லை என்பதே இதுவரைக்கும் ஜோதிடம் கண்ட உண்மையாக இருக்கிறது. ஆக லக்னம் வலுவாக இருந்து லக்னாதிபதி வலுவாக இருந்து சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது, இப்பொழுது இந்த நேயர் கேட்டிருந்த சூரியன் செவ்வாய் வலுத்தவர்கள்னா என்ன? சூரியனும் செவ்வாயும் திக்பலமாகி பத்தாம் இடத்திற்கு பக்கத்தில் இருந்து, செவ்வாய் பத்தாம் இடத்திற்கு சூரியன் பத்தாம் இடத்திற்கு பக்கத்தில் இருக்கிறார்னா அவர் மத்தியான நேரத்தில் பிறந்திருக்கிறார்னு அர்த்தம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது உச்சி வானில் சூரியன் இருக்கும் பொழுது ஜாதகத்தில் அவர் பத்தாம் இடத்தில் இருப்பார். ஆக அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ செவ்வாயோ ராஜயோகம் என்று சொல்லப்படக்கூடிய குருவின் சிவராஜ யோக அமைப்பிலிருந்து அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் சூரியனும் செவ்வாயும் பத்தாம் இடத்தில் வலுத்திருக்கக்கூடிய அமைப்பில் அந்த குழந்தை செல்வாக்கு உள்ள அமைப்பாகவே லக்னத்திற்கு ஏற்ப கண்டிப்பாக இருக்கும். லக்னமும் அதிகமாக வளர்த்துட்டார், அவர் தான் சிஎம்மாக இருப்பார், அவர் தான் ஒரு எம்எல்ஏவாக இருப்பார், அவர் தான் ஒரு மந்திரியாக இருப்பார். லக்னம் சற்று குறைவுபடுகிறது என்று வைத்து கொண்டால் அதிகாரம் கொஞ்சம் சுருங்கக்கூடிய அமைப்பு. மாவட்ட லெவலில், மாநில லெவல், இது நகர லெவலில் ஒரு பேரூராட்சி தலைவராகவோ அல்லது ஊராட்சி தலைவராகவோ இந்த இந்த மாதிரியான ஒரு லக்னத்திற்கேற்ப அந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு தனித்துவத்தை கொண்டவர்களாக, செல்வாக்கு மிக்கவர்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பது தாங்க உண்மை. உண்மையிலேயே அதிகார கிரகம் சூரியனும் அதனை அடுத்து செவ்வாயும் தான். அவருடைய லக்னம் லக்னாதிபதி என்கின்ற அந்த இரட்டை வலுவை பொறுத்தே அவருடைய செல்வாக்கு, அதிகாரம் போன்றவைகள் நிர்ணயிக்கப்படும் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.